வணக்கம் நண்பர்களே. திரு கார்த்தி சௌந்தர் அவர்கள் எழுதிய என்னை தின்றாய், அத்தியாயம் 5. யோசித்துக் கொண்டிருக்கும் இனியாவையே லட்சுமி பார்த்து கொண்டிருக்க இனியா ஒரு பெருமூச்சுடன் நிமிர்ந்து அவளை பார்த்தாள். உன்னால எத்தனை மணிக்கு வர முடியும்? நீங்க எப்ப சொல்றீங்களோ அப்ப வரேங்க்கா. சும்மா வாய்க்கு வந்ததை சொல்லாத லட்சுமி, ஏற்கனவே 2 வீட்டுக்கு போயிட்டு தானே இருக்கிற. ஆமாங்க்கா, 9 மணிக்கு போனா 2 வீடு முடிச்சுட்டு 11 மணிக்கு இங்க வந்துட முடியும். முந்தி வந்த மாதிரியே 11 மணிக்கு வந்துருவேங்க்கா. உங்களுக்கு ஓகேவா? சாயங்காலம் நீ ஃப்ரீயா? எனக்கு சமையலுக்கு ஆள் வேணும், நீ சமைக்கிறியா? ராத்திரிக்கு டின்னர், அப்புறம் அடுத்த நாள் காலைக்கு ஏதாச்சும் எங்களுக்கு மட்டும் பண்ணி வச்சிருவியா? அவர் எப்படியும் சாப்பாடு எடுத்துட்டு போக மாட்டாரு. சரிக்கா, பண்றேன். எவ்வளோ வேணும்? உங்க இஷ்டம்க்கா, நீங்க கொடுக்கறத கொடுங்க. சரி, 3000 ரூபாய் வாங்கிக்கோ. டெய்லி வந்துரு. நீ வரலனா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு, இல்லனா என் வேலை கெட்டு போயிடும். சரிக்கா, கண்டிப்பா வாரேன். எனக்கு வேற வழியே இல்லக்கா. பசங்களோட இப்போ அம்மா வீட்டில் தான் இருக்கேன், அதனால சமைக்க 6 மணிக்கு வந்துடுறேன். சரி ஓகே. சும்மா அழுதுட்டே இருக்காம பிள்ளைகளையும் பாரு. உங்க 2 பேர் சண்டையில அந்த பிள்ளைங்க தான் கஷ்டப்படுது. நான் வாங்கி வந்த வாரம் அப்படிக்கா என்று மறுபடியும் அழுதவள் மீண்டும் தொடர்ந்தாள். நேத்து அவனோட சண்டை போட்டுட்டு பிள்ளைகளை கூட்டிட்டு ரோட்ல நடந்து வர்றேன். பின்னாடியே எங்களை அசிங்க அசிங்கமா திட்டிக்கிட்டு வாரான். என் பிள்ளைங்க கிட்ட சொல்றான், நான் அவங்கள விட்டுட்டு வேற கல்யாணம் பண்ணிக்க வேணாம். அவன் சொன்னதை கேட்டு என் பையன் கேட்கறான், மா நீ நிஜமாவே நீ எங்களை விட்டுட்டு வேற கல்யாணம் பண்ணிக்குவியான்னு. என் பொண்ணுகிட்ட சொல்றான், உன்னை எவன்கிட்டயாச்சும் வித்துற போறா உங்க அம்மான்னு. என் பிள்ளைங்க முன்னாடி என்னெல்லாம் பேச முடியுமோ எல்லாத்தையும் பேசிட்டாங்க்கா. எல்லாத்தையும் கேட்டுட்டு எதுக்கு உயிரோட இருக்கணும், பேசாம செத்து தொலைஞ்சிடலாம் போல இருக்கு எனக்கு என்று அவள் முடிக்கும் முன் இனியா அவளை அரட்டினாள். என்ன பேசுற? வாய் மூடு முதல்ல. நீ செத்து போயிட்டா எல்லாம் மாறிடுமா? உன் பிள்ளைங்க ரெண்டும் அனாதையா நிற்கும், அது உனக்கு சந்தோஷமா என்று இனியா திட்ட, பிள்ளைங்களுக்காக தான்க்கா உசுர கையில பிடிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னால என் பிள்ளைங்களுக்கு சோறு போட முடியும், எப்படியோ வளர்த்து ஆளாக்கிடுவேன். அந்த ஆளு சகவாசமே எனக்கு வேண்டாங்க்கா என்றாள் தழுதழுக்க. அதை செய் முதல்ல. அதை விட்டுட்டு இந்த மாதிரி லூசுத்தனமா பேசுறத நிப்பாட்டு. உன் அப்பா அம்மா இல்லாட்டியும் நீ தனியா உன் பிள்ளைங்களை பாத்துக்கிற நிலைமைக்கு முன்னேற வழிய பாரு முதல்ல. சாப்பிட்டியா ஏதாச்சும்? இல்லைங்கக்கா, வேண்டாம். பாத்திரம் கிடக்குதாக்கா, கழுவிட்டு வீட்டை தொடச்சிட்டு போறேன். சாயங்காலம் சமைக்க வரேன்க்கா. முதல்ல தோசை ஊத்தி சாப்பிடு. உனக்கும் எனக்கும் தோசை ஊத்து, துணியெல்லாம் காய போட்டுட்டு வரேன் என்று பலக்கணி செல்ல கௌதம் பிள்ளைகளோடு பால்கனியில் அமர்ந்து மின்விசிறியை சுத்தம் செய்து முடித்திருந்தான்.
என்னாச்சு என்று கௌதம் கேட்க, வேலை வேணும்னு கேட்டா என்றாள் இனியா. மேடம் என்ன சொன்னீங்க? வேலையை பாருங்க. முடிச்சிட்டேன், லஞ்ச் வெளியே போலாமா? பசங்க ஹோம்ஒர்க் பண்ணணும், உட்கார்ந்து அவங்கள எழுத வைங்க முதல்ல. லீவு விட்டா ஊர் சுத்துறதான் வேலையா? டெய்லி அதானடி பண்றாங்க. அது கிளாஸ் ஒர்க், ஹோம்ஒர்க் இந்த வாரத்தோட அப்படியே இருக்கு. சாரி, எனக்கு பொறுமை இல்லை, நீயே சொல்லிக் கொடு, நம்ம ஈவினிங் போலாம். கொஞ்சமாச்சும் எனக்கு ஹெல்ப் பண்ணலாம்ல, எரும மாடு என்று கடைசி வார்த்தையை மட்டும் வாய்க்குள் முடங்கியவள், சித்து, ஹாசினி வாங்க ஹோம்ஒர்க் பண்ணலாம் என்று அழைக்க, மா ப்ளீஸ் மா, டெய்லி எழுதுறோம்ல, இன்னைக்கு சண்டே லீவுமா, இப்ப வர போறீங்களா இல்லையாடா என்று சொல்வதற்குள் லட்சுமி அழைத்தாள். நான் சாப்பிட்டு வரேன், அதுக்குள்ள படிக்க உட்காருங்க என்று பிள்ளைகளிடம் சொல்லி சென்றாள். என்ன லட்சுமி என்று உள்ளே நுழைந்தவளிடம், தோசைக்கா என்று தட்டை நீட்ட, உனக்கெங்க என்றாள். இதோ சுட்டுட்டு இருக்கேன்க்கா. சரி எடுத்துட்டு வா என்று இருவரும் அமர்ந்து சாப்பிடும்போது மறுபடியும் லட்சுமி பணம் வேண்டுமென்று நினைவுபடுத்தினாள். கா, காசு இருந்தா கொடுங்கக்கா, அடுத்த மாசம் சம்பளத்துல கழிச்சுக்கோங்க என்று கேட்க, முதல்ல சாப்பிடு, கிளம்போது வாங்கிட்டு போ என்று பிள்ளைகளோடு அமர்ந்தாள். லட்சுமி சாப்பிட்டு முடித்து வீட்டு வேலைகளை எல்லாம் முடிக்க கௌதம் வெளியே சென்று விட்டான். காய்கறி பழங்கள் இந்த வாரத்திற்கு வாங்க வேண்டி இனியா சொல்லி அனுப்ப அவன் சென்ற பின் பிள்ளைகளோடு போராடி கொண்டிருந்தாள். இரண்டும் அவளை கொடுமைக்காரி என்று முடிவு செய்து அவளோடு அமர்ந்திருக்க லட்சுமி வந்து 2000 பணம் வாங்கிக் கொண்டு கண்ணீரோடு விடை பெற்றாள். கௌதம் வீட்டிற்குள் நுழையும் நேரம் ஹாசினியின் அழுகுரலும் இனியாவின் அதட்டலும் வீடு முழுவதும் நிரம்பி வழிந்தது. இது என்ன என்று இனியா வார்த்தைகளை ஒவ்வொன்றாக கடித்து துப்பியபடி சத்தத்தை உயர்த்தி கேட்க, 8 என்று பதில் சொன்னாள் ஹாசினி. இதை எப்படி போடணும் என்று இன்னும் கத்த உதட்டை பிதுக்கிக் கொண்டு கண்களில் கண்ணீரோடு அவளையே பார்த்து கொண்டிருந்தாள் ஹாசினி. இனியாவின் அரட்டலிலும் ஹாசினியின் அழுகையிலும் சித்து தான் எழுதுவதை நிறுத்திவிட்டு அவர்கள் இருவரையும் அரண்டு போய் பார்க்க, நீ என்ன பார்த்துட்டு இருக்க, எழுது என்று அவனுக்கு ஒரு டோஸ் கொடுக்க அவன் அமைதியாக எழுத ஆரம்பித்தான்.
சொல்லு, இதை எப்படி போட சொல்லி கொடுத்தேன் என்று ஹாசினியின் கன்னத்தை பிடித்து கிள்ள கௌதம் அதற்குள் வாங்கி வந்த பொருட்களை எல்லாம் சமையல் கட்டில் வைத்துவிட்டு கை கால் கழுவி கொண்டு வந்தான். ஏண்டி இப்படி கத்துற என்று அறைக்குள் வந்ததும் கேட்க, உங்க வேலையை மட்டும் பாருங்க என அவனை கத்தியவள், சொல்லு இதை எப்படி போடணும் என்று மறுபடியும் அரட்ட, இப்போது தந்தை அருகே இருக்கும் அனுதாபத்தில் ஹாசினி நன்றாக அழுக ஆரம்பிக்க, ஏன் பாப்பா என்று குழந்தையை தூக்கிவிட்டான் கௌதம். அவளை விடுங்க முதல்ல, எரிச்சலை கிளப்பாம வெளியே எந்திரிச்சு போங்க. இங்க வா நீ, இப்ப எதுக்கு அழுகுற என்று அவளை இழுக்க அவள் தந்தையிடம் இருந்து வரவில்லை. என்னடா எழுதணும்ல பாப்பா, நீங்க தான் குட் கேர்ள் ஆச்சே, ஏன் எழுத மாட்டேங்கிறீங்க? அம்மா அடிக்கிறா. அம்மா சும்மா அடிக்க மாட்டாங்களே, நீங்க என்ன பண்ணீங்க? எதுக்குன்னா அம்மா 8 போட சொன்னா நான் சர்க்கிள் போட்டேன். ஏன்டா தப்பா எழுதுனீங்க என்று கௌதம் கேட்க, பா அவ 8 போடுறதுக்கு 2 சர்க்கிள் போடுறா, அதான் அம்மா திட்டுறாங்க என்று சித்து விளக்க, ஏய் இதெல்லாம் ரொம்ப ஓவர் இனியா, 8 தானே போடணும், எப்படி போட்டா என்ன, அவதான் எழுதுறால. உங்க வாயை மூடிட்டு அவளை கீழே இறக்கி விடுங்க, இஷ்டத்துக்கு எல்லாம் எழுத முடியாது, நீங்க அப்படிதான் 8 போடுவீங்களா? ஏ குழந்தைக்கு எது ஈஸியா இருக்கோ அதை எழுதட்டுமே, அவ கிளாஸ்ல மத்த பசங்க எல்லாம் எழுதுறாங்களே, அவங்களுக்கும் இதே வயசு தானே, கம்பேர் பண்ணாத இனியா. அவளுக்கு போட தெரியலன்னா பரவாயில்ல, அதான் எஸ் போட தெரியும்ல, அப்போ எஸ் போட்டு கீழே இருந்து மேல ஜாயின் பண்ண முடியாதோ? ஒழுங்க மரியாதையா இங்க வா ஹாசினி, அடி பிச்சு எடுத்துருவேன், அவளை முதல்ல விடுங்க என்று ஹாசினியிடமும் கௌதமிடமும் கத்த, நான் உங்ககிட்டயே எழுதுறேன்ப்பா என்றாள் குழந்தை. சரி வாங்க எழுதுவோம் என்று கௌதம் அவளை எழுத வைக்க ஒழுங்காக எழுதி முடித்து விட்டாள். அவ்வளவுதானே, இதுக்கு இவ்வளவு படுத்துவியா நீ என்று இனியா அதற்கும் அரட்ட, போ உன் கூட நான் பேச மாட்டேன் என்று கௌதம் மடியில் நன்றாக ஏறி அமர்ந்து கொண்டாள் ஹாசினி. நைட்டு தூங்க வருவீல, அப்ப பாத்துக்கிறேன், நீ எழுதிட்டியா சித்து என்று மகன்புறம் திரும்ப தங்கை வாங்கிய அடியும் திட்டுமே அவன் வீட்டு பாடம் செய்ய போதுமானதாக இருந்ததால் எல்லாவற்றையும் முடித்துவிட்டு அவளிடம் காண்பித்தான். வெரி குட், எல்லாத்தையும் எடுத்து வை என்று சொல்ல, எனக்கு மட்டும் நீ வெரி குட் சொல்லவே மாட்டேங்கிற, போமாம் என்று ஹாசினி அவளை இன்னும் முறைத்தாள். ஓகே, பாப்பாவும் வெரி குட் என்றாள் இனியா. நால்வரும் அமர்ந்து மதிய உணவை முடித்துவிட்டு சற்று நேரம் படுக்கலாம் என்று படுத்து விட்டனர். மாலை 5:45 போல கௌதம் இனியாவை எழுப்பும் போதே இனியா எழுந்து கொண்டாள். இனியா, குடிக்க ஏதாச்சும் கொட என்றான் அவளை எழுப்ப.
கொஞ்ச நேரம் தூங்க விடுறீங்களா? இப்பதான் படுத்தேன். சரி சரி, பொறுமையா எந்திரி, ஒன்னும் அவசரம் இல்லை என்று கௌதம் சொன்னதும் மாறி படுத்தவள் தூக்கம் சுத்தமாக கலைந்ததில் எரிச்சலோடு கண்களை மூட அவளது இதயத்தில் ஏதோ திடுக்கென்று ஒரு வகை உணர்வு வந்தது. பிள்ளைகள் இருவரும் இன்னும் தூங்கிக் கொண்டிருக்க கௌதம் மட்டும் அலைபேசியில் ஏதோ பார்த்து கொண்டிருந்தான். இனியா யோசனையோடு எழுந்து கொள்ள அவளது இதயத்தில் இன்னும் ஏதோ வித்தியாசமாகவே உணர்ந்தாள். தண்ணீர் அறிந்துவிட்டு பாத்ரூம் சென்று முகம் கழுவி வர அப்போதும் கூட அந்த உணர்வு அவளுக்கு மாறவில்லை. பாலை அடுப்பில் வைத்தவள் கௌதமிடம் வந்து, ஒரு மாதிரி இருக்குங்க என்று சொல்ல, என்னாச்சு? ஒரு மாதிரி படபடப்பா இருக்கு என்றாள். தூக்கத்துல எழுந்தது ஒரு மாதிரி இருக்கா? கொஞ்ச நேரம் படு என்றான். பால் அடுப்புல இருக்கு, விசில் வந்தா எழுப்புங்க என்று படுக்க அவளால் படுக்க முடியவில்லை. மறுபடியும் எழுந்து அமர்ந்து கௌதமை பார்க்க, படுக்கலையா என்றான். ஒரு மாதிரி இருக்கு, படுக்க முடியல என்று அமர்ந்தபடி அலைபேசியை பார்த்து கொண்டிருந்தாள். ஏதாகிலும் நகைச்சுவை காணொளிகள் பார்த்தால் மனநிலை மாறும் என முகப்புத்தகத்தில் காணொளிகள் பார்க்க ஆரம்பிக்க பால் அதற்குள் காய்ந்து விட்டதால் பால் குக்கர் விசிலடித்தது. எழுந்து சென்றவள் நால்வருக்கும் பூஸ்ட் கலக்கி எடுத்து வர பிள்ளைகளை கௌதம் எழுப்பிக் கொண்டிருந்தான். இப்போது எழுப்பவில்லை என்றால் பின்னர் இரவு தாமதமாக உறங்குவர் என்று அவர்களை எழுப்பி நால்வரும் பூஸ்ட் குடிக்க இனியாவின் இதயத்தில் இருந்த உணர்வு மாறவில்லை. இதயம் படபடப்பாகவே இருக்க வெளியே சென்று பால்கனியில் சற்று நேரம் வெளிக்காற்றில் நடந்தும் அவளால் அந்த உணர்வை மாற்ற முடியவில்லை. கௌதம் அவளை வந்து பார்த்து, என்னடி செய்து என்று யோசனையாக கேட்டான். அவளது முகம் அவ்வளவு கலவரமாக மாறியிருந்தது. ஹார்ட் பீட்டு எனக்கே கேக்குதுப்பா, ஒரு மாதிரி படபடப்பா இருக்கு என்று சொல்ல, சரி இரு, சுடுதண்ணி எடுத்துட்டு வரேன் என்று சமையல் கட்டிற்குள் நுழைந்தான். அதற்குள் இனியா அவளது பெற்றோருக்கு அழைத்து விட்டாள். அழைப்பை எடுத்த அவளது தந்தை, என்னடாமா என்ன பண்றீங்க என்று கேட்க, பா எனக்கு ஒரு மாதிரி இருக்குப்பா, ஹார்ட்டு ரொம்ப துடிக்குது என்று சொல்ல, பயப்படாதடா, என்னாச்சு, எதுவும் வெயிட்டா தூக்குனியா? இல்லப்பா, இப்பதான் தூங்கி எந்திரிச்சேன், ஆனா முக்கால் மணி நேரமா ஒரு மாதிரியே இருக்கு. அவரு சுடுதண்ணி வைக்க போனாரு, கொஞ்சம் சுடுதண்ணி குடிச்சு பார்த்துட்டு ஃபோன் பண்றேன் என்று வைத்து விட்டாள். கௌதம் சுடுதண்ணீர் எடுத்துக்கொண்டு வர அதை வாங்கி குடித்தவள் அதன் பின்பும் சரியாகவில்லை. அவளது முகமே வித்தியாசத்தை காண்பிக்க, ஹாஸ்பிட்டல் போலாம் இனியா, ட்ரெஸ் மாத்து என்றான் கௌதம்.